கனடால தீபாவளி கிராக்கர்ஸ் வெடிக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா காலங்காத்தால படுக்கையில இருக்கும்போதே பட்டாசு வெடிக்கிற சத்தம், அதுவும் வீட்டுக்குள்ள. சின்ன வயசுல தீபாவளினா காலங்காத்தால எந்திரிச்சு நல்லெண்ணெய் வச்சு நாலு பேரும் குளிச்சு புது ட்ரெஸ்ஸுக்கு பொட்டு வச்சு ப்ரௌடா போட்டுக்கிட்டு தெரு முனையில நம்மளுக்குன்னு இருக்க கோயில்ல நிம்மதியா போய் சாமி கும்பிட்டுட்டு பட்டிமன்றம் பார்க்கும்போது பலகாரத்தை பக்கத்து வீட்டுக்கு கொடுத்துட்டு வரியான்னு கேட்கும்போது நமக்குள்ள தூங்கிட்டு இருக்க ஒருத்தன் எந்திரிச்சு பலகாரத்தை எதுக்கு பக்கத்து வீட்டுக்கு கொடுக்கணும், நம்மளே வச்சுக்கலாம்னு சொல்லுவான் பாருங்க. அப்ப பக்கத்து வீட்டுல கொடுக்குற பலகாரத்தை எந்த மூஞ்சியை வச்சுட்டு வாங்கி வச்சுக்குவேன்னு கேட்டா பக்கத்து வீட்டுல கொடுக்கறத எதிர்த்த வீட்டுக்கு கொடுத்துடலாம், எதிர்த்த வீட்டுல கொடுக்கறத அடுத்த வீட்டுக்கு கொடுத்துடலாம், அடுத்த வீட்டுல கொடுக்கறத அஞ்சாவது வீட்டுக்கு கொடுக்கலாம்னு ஒரு பிளான் பண்ணுவேன் பாருங்க. அந்த ஞாபகம்லாம் தாங்க வருது.
ஆஹா. இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா.
இங்கேயும் பலகாரம் பண்ணி பேக் பண்ணி பக்கத்து வீட்டுல கொடுத்துட்டு வரியான்னு கேட்டது என் பையன் மூக்கால அழுகிறான். உங்க வீட்டுல யார் அப்படி சொல்லுவான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இங்க நல்ல காலத்துல நல்லெண்ணெல்லாம் தேய்ச்சி குளிக்க முடியாது. இப்ப குளிர் வேற, எல்லாருக்கும் கோல்டு வேற. நார்மல் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு பட்டுடுத்தி பொட்டு வச்சு சாமிக்கு பூ வச்சு பலகாரம் எடுத்து வச்சு மார்னிங் மஞ்சள் கொலக்கட்டை நாகர்கோயில் ஸ்டைல்ல, மத்தியானத்துக்கு சிக்கன் பிரியாணி, ஈவினிங் காரைக்குடி ஸ்டைல்ல கந்தர்ப்பம் அண்ட் வெள்ளை பணியாரம். பட்டாசு மேட்டருக்கு தான் வரேன். பெரியவன் தூங்கிட்டு இருக்கும்போது கடுப்பேத்துற மாதிரி கனவு கண்டிருப்பான் போல இருக்கு. பக்கத்துல உள்ள சுவிட்ச் போர்டை கையாலே குத்தி பயபுல சல்லி சல்லியா நொறுக்கிட்டாங்க.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.